ஆனா ரியாஸ் மாமா உங்களை பார்க்கறதுக்காக நாங்க இந்த செட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இல்ல வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
பயந்துராதீங்க பயந்துராதீங்க, இன்னும் ஃபினிஷிங் டச் முடியல.
என்னடா இது?
Patch work.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறாங்க.
நிறைய பேரோட ஃபேவரட் ஹமீத் நீங்க. எல்லாரும் ஒரே ஒரு ஆசைப்படுறானா நீங்க பேசாம ஒரு ஷோல இருக்கணும்.
முடியாது முடியாது முடியாது.
Karuppu Roja YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க மக்களே? நான் சூப்பராக இருக்கேன். தொடர்ந்து நம்ம சப்போர்ட்டுக்கு, சாரி, நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே பெரிய பெரிய நன்றி. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க. ப்ளீஸ் அதை சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்ருங்க. அந்த 1 மில்லியன்ங்கிறது நான் ஒரு வருஷமாக கெஞ்சிக்கிட்டு இருக்கேன்.
உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
ஸோ mr and Mrs Chinnathirai வர எல்லா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் 6:30 மணிக்கு நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஷோவை பார்க்கணும். உங்களுடைய சப்போர்ட் அந்த ஷோ கொடுக்கணும். கண்டிப்பாக உங்களுடைய ஃபேவரட் கப்பல்லாம் இதில் இருப்பாங்க. அண்ட் அவங்களே நீங்கள் யார் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு நம்ம ஷோவில் என்னெல்லாம் நடக்குது, அங்கே என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து கேரவன் வந்துட்டேன். ஸோ இதான் எங்களுடைய கேரவன். இப்போ தான் கோபி அண்ணாவும் இறங்கி போனாங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம காஸ்டியூம்லாம் போட்டு மேக்கப்லாம் போட்டு முடிச்சுட்டு ரொம்ப சீக்கிரமாக 10:30க்கெல்லாம் நம்ம உள்ளே போயிடணும். ஏன்னா ராதா மேம் வந்து 9:30க்கெலாம் வந்துடுறாங்க. அப்படிங்கும்போது நாங்கள் இன்னும் பர்ஃபெக்டாக இறங்கணும் அப்படிங்கிறதுக்காக கூட கூட ஓடுறோம். அண்ட் டீமுமே அப்படி தான் பயங்கர சப்போர்ட் எல்லாருமே. ஷோவை பாருங்கள். இன்னைக்கு இந்த vlog வந்து பயங்கர காமெடியாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். என்னை சிதைக்கிறாங்களா இல்லை கண்டென்ட் கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே வந்த உடனே நம்ம சாப்பிட்ருவோம், காலையில் வந்த உடனேயே. ஆனால் அன்னைக்கு வந்து நான் சாப்பாடு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுவுமே வந்து உங்களுக்கு சொல்கிறேன். முருங்கைக்கீரை சூப்பு. முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்க, எதுவும் பிடிக்காதவங்க அந்த மாதிரி இருந்தால் கூட இது வந்து அவ்வளோ ஹெல்தி. இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணேன். சும்மா குக்கரில் தக்காளி, வெங்காயம், ஜீரகம், மஞ்சத்தூள், கொஞ்சம் பெப்பர் போட்டு ஒரு 2 கைப்பிடி முருங்கைக்கீரையை அள்ளி கொட்டி ஒரு 5, 7, 8 விசில் வச்சேன். அப்பதான் நல்லா கொள்ளைய வரணும். அப்படியே நல்லா கடைஞ்சு அதை அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். ஸோ இது உண்மையை சொல்லணும் அப்படின்னா நம்ம அம்மா சொல்கிறதா, நம்ம வீட்டில் சொல்கிறதா, ஒன்றும் பெருசாக நான் சொல்லி எல்லாம் கேட்க போகிறதில்ல. அயன் சத்து நிறைய இருக்கும் குழந்தைங்களுக்கு. உங்களுக்கு அதுவும் நம்மள மாதிரி பெண்கள்லாம் வந்து நிறைய வேலைக்கு போகிறோம், நிறைய உழைக்கிறோம், நம்ம வந்து டயர்ட் ஆயிடுவோம். அது நம்ம, அதாவது நம்ம அம்மாக்கள்லாம் வந்து நமக்காக தியாகம் பண்ணாங்க. நம்ம நம்ம பிள்ளைங்களுக்காக தியாகம் பண்ணாம நமக்கும் பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட தனிப்பட்ட கருத்து. இது என்னோட தனிப்பட்ட கருத்துங்க. நான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டே இருப்பேன், அம்மா உங்களை பார்த்துக்கங்க ப்ளீஸ், உங்களை பார்த்துக்கங்க. அதுக்கு என்ன காரணம்னா அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும். ஸோ நம்ம உடம்ப வருத்திக்கிட்டு அவங்களுக்காக உழைச்சுனா என்னங்க பிரயோஜனம்? நம்ம ரொம்ப ஹெல்த்தியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதான் சூடா இருக்கு.
டீ ரொம்ப சூடா இருக்குல்ல கோவிந்தா? ஆமா கோவிந்தா.
ஸோ இது வந்து முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீக்லி 3 நாள் எடுத்துக்கோங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப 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 நல்லதுங்க. கண்டிப்பாக நல்லா இருக்குது. அதனால தான் உங்க கூட ஷேர் பண்ணேன். சரி வாங்க மக்களே, நம்ம கிளம்ப ஆரம்பிப்போம். இதுக்கப்புறம் மேக்கப் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். ஸோ காஸ்டியூம் போட்டாச்சு மக்களே. காஸ்டியூம் இதுதான். பட் காஸ்டியூமில் ஒரு கரெக்ஷன் சொன்னேன், பட் பண்ண முடியாதுட்டாங்க. பட் நெக்ஸ்ட் டைம் வந்து சரி பண்ணிக்கிறேன்ட்டாங்க. என்னன்னா நான் அந்த மாதிரி இது போட மாட்டேன், நைஸாக போட மாட்டேன்.
எப்படி சொல்றது, கை தெரியாம தான் காஸ்டியூம் போடுவேன். பட் இதுல வந்து லைட்டா கை தெரியுது, பட் தெரியாது ஸ்டேஜ்ல அப்படிங்கிறாங்க. இங்க பூவெல்லாம் இருக்குங்கிறாங்க, பட் எனக்கு தெரியுது கை. அதனால வந்து எனக்கு இந்த மாதிரி காஸ்டியூம் வேணாம் அப்படின்னு சொன்னா எனக்கு நெக்ஸ்ட் டைம் தான் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்றோம் ப்ளீஸ் அப்படின்னாங்க. சரி ஓகே, நம்ம ஒருத்தவங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணக்கூடாதுல்ல. அதனால் பட் நம்மளுடைய கருத்தை நம்ம உடனே சொல்லிடணும். அதனால நான் வந்து சொல்லிட்டேன், அடுத்த தடவை நான் கண்டிப்பாக சரி பண்ணி கொடுத்துட்றேன்க்கா அப்படின்ட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா மேக்கப் அண்ட் ஹேர் பண்ணி முடிச்சுட்டு நம்ம கிளம்பணும்.
ஏன்டா இப்ப எமோஷன் ஆற நீ? இருடா வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
பயந்துராதீங்க பயந்துராதீங்க, இன்னும் ஃபினிஷிங் டச் முடியல.
Patch work.
அங்க ஒருத்தன் என் ஹேரை போட்டு நான் என்ன மேன் பண்ணிட்டு இருக்கீங்க?
கிரிம்பிங் பண்ணிட்டு இருக்கேன் மேடம்.
ஓ my God, இதான் எங்க மேக்கப் மேன். அண்ணா அழகு திருமுகத்தை காட்டுங்க. நான் எங்களை அழகா இருக்கிறீங்க, உங்களை நாங்க காட்ட வேணாமா? என்ன அழகாக்கல, இப்ப அலங்கோலமா ஆக்கி வச்சிருக்காரு.
கொஞ்சம் திருமுகத்தை
இதெல்லாம் வந்து பட்டி டிங்கரிங் பார்த்து பேட்ச் ஒர்க் பண்ணி அந்த மனுஷன் பாவம் செவத்துக்கு கூட பொங்கல் அன்னைக்கு போல வெள்ளை அடிச்சிருக்க மாட்டாரு.
டேய், நான் பெயிண்ட தான்டா எடுக்க சொன்னேன், உசுரை எடுக்க சொல்ல.
நம்ம அழகா காட்டணும்லக்கா, எங்கள் அழகு தெய்வங்கள்.
ஐயோ இதெல்லாம் நான் சொல்லியே கொடுக்குறேன், என் தம்பி தானா சொல்றான்.
விஜய் தமிழ் செல்ல பிள்ளை, விஜய் டிவி செல்,
அது வேற ஒண்ணும் இல்ல மக்களே, அவன் இங்க ஆட் பண்ணிட்டு அங்க போய் அங்க ஆர்டிஸ்டுக்கு அவன் சீத்தமிழுக்கு ஆட் பண்ணுவான். அங்கேயும் இதே டைலாக் தான் சொல்லியிருக்கான்.
அட பிக்காளிப்பழ.
விஜய் டிவியின் செல்ல குழந்தை.
அதான் முடிச்சிட்டே முதல்ல என் வேலையை. இப்போ வந்து பேட்ச் ஒர்க்லாம் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு ஃபைனல் லுக் காட்டுறேன் மக்களே. ஸோ வந்து ஓரளவுக்கு ரெடி ஆயிட்டோம். மேக்கப் முடிஞ்சு ஹேர் மட்டும் இதுக்கு என்ன போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு நாங்களே பேசிட்டோம். சரி போனி டைல் மாதிரி போட்டுடலாம், டைமும் ஆயிடுச்சு. அதனால சும்மா நெக்குக்கு மட்டும் மாதிரி ஒரு மாதிரி கல் மாதிரி போட்டு ரிங்கு இயரிங் போட்டேன். ஒரு கைக்கு வாட்ச் போட்டேன். ஸோ இந்த கைக்கு ஒன்றும் போடலை. இப்போ வளையல் இருக்கு, பட் அது வளையல் போட்டால் ஒரு மாதிரி நல்லா இருக்காது. அதனால வந்து ஃபுல்லாக வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறேன் மக்களே எப்படி இருக்குன்னு, என்னோட ஹேர் ஸ்டைல் அண்ட் மேக்கப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம அப்படியே இதுதாங்க செட்டுக்குள்ள போறது. அப்படியே நம்ம அண்டக்கா கசப்பு திறந்தோமா உள்ள செட்டு வந்துடும். இதுக்கப்புறம் நம்ம இருட்டா தான் தெரியும். ஐயோ ஐயோ, இருட்டுல நான் வெளிச்சமா இருக்கேன்னா அவ்வளவு பெயிண்ட் அடிச்சிருக்கேன்னு அர்த்தம்.
ஓவரா மூவ்மெண்ட் போடுறானு.
ஏன் இந்த பட்டர்ஃப்ளை ஏதாவது கொரியர்ல வேலை செய்யுதா? பின்னாடி மூட்டையோட சுத்துது.
ஒவ்வொரு வாரமும் உங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்கோ எனக்கு தெரியாது, ஆனா எனக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்கு மாகாபா.
என்ன பொறுப்பு?
இந்த வாரம் என்ன ரவுண்ட் அப்படிங்கறத நான் தான் வந்து சொல்லி ஆகணும்.
என்ன ரவுண்டு?
அதுதான் உனக்கு அந்த அளவுக்கு தான் அறிவு. சுத்தி
சுத்தி பார்க்கணுமா? சுத்தி பார்க்கணுமா?
நான் இல்ல வாங்கப்பா, நானே சுத்தி காட்டுறேன்.
நீங்க சுத்துவீங்களா?
புடிச்சா உங்க அறிவை வச்சு ஒரு நடுவர்களே நான் சொல்றேன், நீங்களுமே கூட கண்டுபிடிக்கலாம் மேடம். ஆனா உங்களால கண்டுபிடிக்க முடியுமே இது என்ன ரவுண்டுன்னு.
ஆனா ஒரு நிமிஷம் இதை எவன் யோசிச்சானோ அவன் மட்டும் எனக்கு தனியா வாங்க.
ஆக்சுவலி இல்ல, இது எனக்கு இதை பார்க்கும்போது இந்த உலகம் சுற்று வாலிபத்தில் ஒரு ஜாப்பனீஸ் அந்த சாங் ரொம்ப அழகா பேக்ல பாய் எல்லாம் வச்சு அப்படி ஜாப்பனீஸ் ஆளுங்க அப்படி பண்ணுவாங்க. ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் மாதிரி தோணுது.
ஒருவேளை ஜப்பான் ரவுண்டோ?
ஜப்பான் ரவுண்டா?
இல்ல, வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாவா? வீட்டுக்குள்ள எப்படி ஜப்பான்?
அப்போ எங்க வைஃப்ஸ் எல்லாருக்கும் ஹஸ்பண்ட் புது சாரி Dress வாங்கி தர போறாங்களா?
இல்ல,
இல்ல, ஏய், இத வச்சு எப்படி Dress?
ஒருவேளை டிக்கி ரவுண்டோ?
ரொம்ப அவமானமா இருக்கு மக்களே. எப்படி எல்லாம் விளையாடணும் அப்படின்னு நிறைய பேர் உங்களுக்கு கத்து கொடுத்துருப்பாங்க. இப்படி எல்லாம் விளையாடக்கூடாது
அப்படின்னு nisha அக்கா சொல்லி தராங்க.
சாவடிப்பேன். இந்த பேர் உங்களுக்கு கத்து கொடுப்பாங்க. எப்படி இந்த மாதிரி விளையாட கத்துக்கிறீங்க? எந்த மாதிரி இவ்வளவு கேவலமா எப்படி விளையாடுறீங்க?
அக்கா எங்கக்கா கேவலமா விளையாடணும்? மனசாட்சி கியூட்டா தான் விளையாடணும். என்ன பஸ்ஸர்னாலும் அவங்க பஸ்ஸர், ஆனா அது கேட்டு எல்லா கேள்விக்கும் பதில்.
எல்லா கேள்விக்கும் பதில் தெரியும். வீட்லயே போய் மனப்பாடம் பண்ணி வைப்பீங்க.
இல்ல இல்ல, அதெல்லாம் வாழ்க்கையில நடந்து.
வாழ்க்கையில
சரி, நம்ம லவ் பண்றவங்க ஏதாவது கிஃப்ட் பண்ணாங்கன்னா அது நம்ம மனசுலயே இருக்கும். அவங்க சொல்ற சொல் நம்ம மனசுல இருக்கும். பாசிட்டிவா இருந்தாலும் நெகட்டிவா இருந்தாலும் திட்டினா கூட அது மனசுல இருக்கும். அதனால எல்லாம் மனசுலயே இருக்கும்.
அப்படி உங்க மனசுல ஏதாவது இருந்தா அதை கமெண்டா சொல்லிடுங்க.
ஆமா, nisha அக்கா கழுவி கூட ஊத்தி சொல்லுங்க.
ஏற்கனவே கழுவி தான் ஊத்துவாங்க, இதுல புதுசா வேற கழுவி ஊத்தாங்க.
ரியாஸ் மாமா, ஆனா ரியாஸ் மாமா உங்களை பார்க்கதான் நாங்க இந்த செட்டே வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாள் நீங்க கண்டிப்பா இங்க வரணும், சர்ப்ரைஸா வருவோம்.
ஆமா, தனியாவா? யாரையும் கூட்டிட்டு வந்துடாத. ஏன் அமைதியா இருக்கீங்க?
பேசினாலும் நீங்க வந்து பழம் மாதிரி பேசுறீங்க, பூ மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்றீங்க. அதனால நான் சரி ஓகே கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். இல்ல
நிறைய பேரோட ஃபேவரட் ஹமீத் நீங்க. எல்லாரும் ஒரே ஒரு ஆசைப்படுறாரா, நீங்க பேசாம ஒரு ஷோல இருக்கணும்.
முடியாது முடியாது முடியாது.
பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன்.
அடுத்தது விஜய் டிவி வித்துருவாரு. வீட்டை வித்தவர் அடுத்தது.
என்ன நடக்குது? அதுக்காக ஷோ நடுவுல திம்பிங்களா ரெண்டு பேரும்?
அவரு கையை தடுக்கிறாரு, நான் சாப்பிடணும் விடுமான்னு. அவன் இவங்க வாங்கி வாங்கி சாப்பிடுறாங்க.
விடுறி புருஷன், நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி அந்த மாதிரி. டேய் ஹேண்ட்பேக், எப்படா சாப்பாடு பிரேக் விடுவாங்க?
சீக்கிரம் 3 பேரும் வச்சு முடிச்சு விட்டு.
ஏய் செல்லம் ஜெயிச்சிருச்சு, செல்லம் ஜெயிச்சிருச்சு. சூப்பர். உனக்கு இருக்குடி இனிமேதான். அதாவது நீ இவ்வளோ மாஸ்டர், நீ இவ்வளவு வாய் பேசுறல்ல, ஆனா உண்மையிலே உன்னை பாராட்டணும்டி. எனக்கு உன்னை விட கார்த்தியை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் தெரியுமா? கொலாப்ல வாங்கின அந்த நெக்லஸ வேஸ்ட் பண்ண கூடாதுன்னு என் தம்பி போட்டு.
மாஸ்டர், என்னை விட்டு உங்களால எப்படி? Oh my God, love you master. அட நீ ஏய், உன் புருஷனை சொல்லி வை, இன்னொரு தடவை எனக்கு கொடுக்குற ஆப்பிள புடுங்கி தின்னா அதுக்கப்புறம் இருக்கு.
நாங்க புடுங்கிறது பூரா
தேவையில்லாத அணிதான். டேய், உன்னை பத்தி நிறைய கிரைம் ரிப்போர்ட் தான்டா வருது.
பச்சை புள்ளைகிட்ட திருடி சாப்பிடுறதா விளையாட்டுக்கா?
விளையாட்டு. ஏய், அநியாயத்துக்கு பேசுறான்டி அவன் இன்னைக்கு. ஸோ ஹலோ மக்களே, இப்போ மணி 3 மணி. 3 மணிக்கு லஞ்ச் பிரேக் கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். என்னடி தங்கம் இருக்கு? அன்பு வந்து உருண்டு உருண்டு பார்த்துக்கிட்டு இருக்கான். என்ன இருக்கு? கொஞ்சம் வெண்டைக்காய் தொட்டுக்கிறதுக்கு தங்கம். சிக்கன் கிரேவி கொடு. காலையில் அந்த முருங்கைக்கீரை சூப் குடிச்சால மக்களே, அது நல்லா ஓரளவுக்கு இதாக தான் இருந்தது. இப்போ மட்டும் நம்ம எப்படி ரைஸ் தான் சாப்பிடுவேன். சும்மா ஒரே ஒரு சப்பாத்தி சாப்பிட்டு ரைஸ் சாப்பிடலாம், நிறைய காய் போட்டுக்கலாம் அப்படின்னு. போதும் தங்கம். ப்ரொடக்ஷன் வந்து சாப்பாடு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சப்போஸ் இங்கே பிடிக்கல, நமக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா கூட நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம்னா நமக்கு வெளியிலேருந்து வாங்கியும் தருவாங்க. இதுதான் சாப்பிடணும் அப்படின்லாம் கிடையாது. என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் வாங்கி தருவாங்க. இறால் வேணாம், நமக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வேணும்னு சொல்லலாம் கேட்டால் என்ன கேட்டாலும் வாங்கி தருவாங்க மக்களே. ஜூஸ் தருவாங்க. அப்புறமா எனக்கு ஒரு ஜூஸ் மட்டும் வித்தவுட் சுகர். வெண்டைக்காய் மக்களே, நான் வெளியில் ஃபுட்டு சொல்ல மாட்டேன், ஏன்னா எங்கள் ப்ரொடக்ஷன் ஃபுட்டு நல்லாயிருக்கும். அதனால இதே சாப்பிட்ருவேன். கேரட் போதும், சாப்பிட்டு வாங்கிக்கோங்க. சிக்கன் சாப்பிட்றதுனால ப்ரான் சாப்பிடல, அப்படி வச்சுட்டேன்.
aranthangi nisha,
கருப்பு ரோஜாடா,
karuppu roja சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆமா, தேங்க்யூடா ஹேண்ட்பேக். ஏய், அவன் வந்து என்னோட nisha ஃபேஷனோட ஃபாலோவர்ஸ் தான். சோ thank you thank you அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். What is this?
அக்கா இப்ப கடலை
ரெடி. ஏன்டா உன் வாயில இடி விழுக? போதும் தங்கம், புடிச்சுக்க தங்கம். இந்த மாதிரி ஹெல்தியா இவனுங்கள்ட்ட நான் பிச்சை எடுத்து அப்பப்ப சாப்பிடுவேன். ஏங்க என்னங்க அப்படி பேசுறீங்க? உங்க வீட்டுக்காரங்க ஆசைப்பட்டாரு, அவர் வேணும்ட்டாரு.
அவர் வேணும்ட்டாரு,
எல்லாமே ஆஃப் பண்ணிடுவாங்க.
செட் அவுட் எல்லாரும் போயிருவோம், கேமரா மட்டும் ஓடிட்டு
இந்த கேம் வந்து நாஞ்சிலுக்கான கேம்.
வீடியோல பாய் சொல்லணும்ல.
ஓ பாய்
பாய் தங்கம், பாய். 12:30 மணி பேய் கூட சொல்லும்.
12:30 மணிக்கு பேய் கூட தூங்கி இருக்குண்டி.
எஸ் பாய்க்கா, குட் நைட்க்கா.
இப்படி இருக்கும். Bye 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 bye.
பாய்
சின்ன திரை நயன்தாரா வாழ்க.
பாய்.
வாழ்க வாழ்க அம்மா.
karuppu roja, karuppu roja வாழ்க.
Thank you D. பாத்தியா, முதல்ல நாங்க என் சேனல் கொண்டு வந்துட்டோம் பாத்தியா?
Bye, good night, take care.
Bye bye, good night.
Thank you Thangam, bye Thangam, bye.
Karuppu Roja இதுல ட்ராக் பண்ணுவியா karuppu roja?
நீ இது வந்து யூடியூப்ல எப்படி டேக் பண்ண முடியும்? இப்ப தெரியுதாங்க?
சின்னத்திரை நயன்தாரா வாழ்க.
அப்பா இப்ப தெரியுதாங்க, நாங்க சின்னத்திரைக்கு பைத்தியத்தெல்லாம் வச்சிருக்கோம்.
ஏய், என்னோட சேனலையும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட சொல்லு.
அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
ஏய், Sathyadev and Vaishali YouTube channel.
ஏய் சேனல் சொல்லுடி.
இவங்க ரொம்ப அன்டீசென்ட்டா பேசுறாங்க, அதனால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நான் வந்து சில ஆங்கில வார்த்தைகளை வந்து தவறா பயன்படுத்திட்டேன். என்ன கொல்றானுங்க மக்களே போட்டு.
ஏய், சத்யதேவ் அண்ட் வைஷாலி
மாஸ்டர்
சொல்லுங்க.
யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி.
ஐட்டம்லாம் தூக்கிட்டு போறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
ஐட்டம்லாம் தூக்கிட்டு போல மாஸ்டர், ப்ராப்பர்ட்டி மாஸ்டர்.
இந்த ஐட்டம் சொல்லுங்க. ப்ராப்பர்ட்டி சொல்லுங்க, என்ன சொல்லணும்?
சொல்லுங்க மாஸ்டர், எந்த மாதிரி என்ஜாய் பண்றீங்க எங்க ஷோவை?
இந்த 12:30 மணி ராத்திரியில நீங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்றதுதான் தாங்க முடியல.
இந்த ஷோ
மாஸ்டர் ஒரு நிமிஷம், எங்களோட சேனல் சத்யதேவ் அண்ட்
எச்சி அந்த பக்கம் போ.
எதுவுமே தெரியாத அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு எல்லா காரியத்தையும் பண்ணிட்டு இருக்க நீ.
பைத்தியம். நீங்க சொல்லுங்க மாஸ்டர்.
இந்த ஷோ பத்தி என்னன்னு சொல்லணும்னா, உண்மையாவே இந்த வீடியோக்காக இல்லை, நானும் மீராவும் சேர்ந்து எங்களோட யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருந்தோம்.
சொல்லுங்க மாஸ்டர். ஆஹா அங்க கடைசி
கேளுங்க, அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, மார்னிங் 9 o'clockலேருந்து நைட்டு 12 2 வரைக்கும் ஷூட்டிங் போய் கால் வலி தெரியாம ஸ்ட்ரெயின் தெரியாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு ரீசன் உஷா, nisha அக்கா மட்டும்தான். கேளுங்க, நிஜமா
உஷாவா, உஷாவா என் பேரு.
உங்க தங்கச்சி பேர் உஷா தானே?
ஏங்க என் தங்கச்சியே இல்லங்க.
இல்லை, உண்மையா சொல்றேன், ஸோ ஸ்வீட்.
Ah thank
இவங்களால தான் இப்போ 2 o'clock தான், இப்போ 1 o'clock ஆக போல இருந்தாலும் நாங்கள் எனர்ஜெட்டிக்காக இருக்கிறது இவங்க.
1 o'clock master. Thank you master, thank you அம்மாக்கப்பா, thank you, thank you master.
அப்புறம் அம்மா பண்ண ரெண்டு பேர்னால உண்மையாக சொல்கிறேன். வாங்க, இவங்க தான், இவங்க நம்ம பேச சொன்ன
இல்லை இவர் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காரு மேடம், வேற ஒன்றும் இல்லை மேடம். நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டேன் மேடம். இந்த பார்த்தீங்களா மேடம்,
அதாவது
இதுக்கு முன்னாடி வேற ஏதோ பேசிட்டு இருந்தாங்க இவங்க ரெண்டு பேரும்.
அதெல்லாம் இருக்கட்டும்.
இதுதான் சொன்னேன்.
எங்க பாரு பாரு பாரு.
எங்க போறாங்க எல்லாம்?
பாரு பாரு இங்க போய்.
ஐயோ இவங்க பண்ற அநியாயம் தாங்க முடியலப்பா இங்க.
ஐயோ.
சரி வாங்க, அப்படி நம்மளும் கிளம்புவோம் மக்களே. வாங்க வாங்க வாங்க. ஸோ மக்களே, ஒரு வழியாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் இந்த கோலத்தை பார்த்தீங்கல்ல, அலங்கோலமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம களைச்சி இந்த தலையெல்லாம் சரி பண்ணிட்டு படுக்கிறதுக்கு மணி இப்போ 1:30, எப்படியும் 2:30 மணி ஆகிடும் மக்களே. ஸோ இதுதான் நம்ம வந்து கண்டினியூவாக ரொட்டீன் ஒர்க்கு. அதனால் அந்த வேலையை கஷ்டம் அப்படிலாம் கிடையாது. இந்த வேலை தான் நமக்கு சோறு போடுது. அதனால சோறு போடுற வேலை என்றைக்குமே கஷ்டம் கிடையாது. ஸோ ஒரு சந்தோஷமாக ஜாலியாக ஒரு டயர்டோடு சேர்த்து தான் அந்த வேலையை பண்ணுவோம். நான் மட்டும் கிடையாது, எல்லா கலைஞர்களுமே அப்படி தான். ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரையை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்கள். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை 6:30 மணிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அண்ட் மறக்காமல் karuppu roja youtube சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you, bye.